ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இசை விஷாலோட கதையில் இன்றைக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூவை தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜாவும் விஷாலும் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டை வந்துட்டு சந்திக்கிறதுக்காக போயிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு இப்போது ஒரு அதிகாரியாக இருக்காரு. அப்போது என்னடா இவ்வளோ நாள் ஆகுது பார்த்து, எப்படிடா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நலம் விசாரிக்கிறாங்க. இருக்கோண்டா, நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் நலம் விசாரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விஷால், விஷாலுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுடா அப்படின்னு ராஜா சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, கல்யாணம் ஆகிருச்சா, எப்படா, ஏன்டா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்லா இருக்கு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கல்யாணத்தில் தாண்டா அவனுக்கு பிரச்சனையே, அதனால தான் இப்போ உன்னைய பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறீங்க, கல்யாணத்தில் பிரச்சனையா, என்ன பிரச்சனை அப்படின்னு அவர் கேட்குறாரு. இந்த மாதிரி இசையோடைய வரலாறையும் நம்ம வர்ஷினி அண்டு ஸ்ரீஜா எல்லாரையுமே பற்றி சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது என்னடா இது, ஒரு அதிகாரியாக நான் வந்துட்டு இதை விசாரிக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுதுன்னா, உன்னை வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு இசையும் நினச்சிருக்காங்க, ஸ்ரீஜாவும் நினச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே விருப்பப்பட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சாங்களா, இல்லை இதில் ஏதாவது உள்நோக்கம் இருக்காங்கிறது தான் இப்போ நம்ம அதை வந்துட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டே மச்சான், இது கொஞ்சம் பர்சனல்டா, இதை கொஞ்சம் நீ வந்துட்டு பார்த்து விசாரி, ப்ரொஃபஷ்னலாக போக வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டே மச்சான், உனக்கு பர்சனல்னா எனக்கும் அது பர்சனல் தான்டா, இது என்னுடைய ப்ராப்ளம், நான் பார்த்துக்கிறேன், நீ விடு, நீ ஒன்றும் ஓரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, அப்போ நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புன உடனே நேராக வீட்டுக்கு வராங்க. வர வழியில் ராஜா சொல்கிறாங்க, நம்ம மச்சான்ட்ட சொல்லியாச்சுடா, கண்டிப்பாக அவன் பார்த்து நமக்கு எல்லாத்தையுமே சரி பண்ணி விடுவான், நீ இதெல்லாம் நினச்சிட்டு இருக்காம ஃப்ரீயாக விடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா, இதை நினைக்காம என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது ஏது இருக்குங்கிறத எல்லாத்தையும் தெளிவாக ப தெளிவுபடுத்தினாதான்டா எனக்கு வந்துட்டு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாகவே முடிவு கிடைக்கும்டா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராகவ் வந்துட்டு என்ன செய்கிறாருன்னா, நம்ம அம்மாவே சொல்லிட்டாங்க, வர்ஷினி வந்துட்டு நம்ம வீட்டு மருமக தானே, ஒருவேளை அம்மா நம்ம ஸ்ரீஜாவுடைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுதான் நமக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரு. நினச்சது மட்டும் இல்லாமல் நம்ம வர்ஷினிக்காக ஒரு புதுசாக வந்துட்டு ஒரு புடவை எடுக்கிறதுக்காக கடைக்கு போகிறாரு. கடைக்கு போயிட்டு ஒரு புடவை எடுக்கிறாரு. அதை பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறாரு. செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து நே நேராக வர்ஷினியை தேடி போகிறாரு. வர்ஷினியும் நம்ம இசையும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க. என்ன ராகவ் திடீர்னு வர்ஷினியை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க இசை. அது ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், அதனால தான் இசை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அந்த முக்கியமான விஷயம் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்துட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த புடவையை பா பாரு வர்ஷினி, அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புடவை நல்லா இருக்கு, யாருக்கு ராகவ் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது உனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கா? எனக்கு எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியான புடவை? இதை பார்க்கும் பொழுது ஏதோ விசேஷத்துக்கு கட்டுற புடவை மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி வர்ஷினி கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து ராகவ் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் வர்ஷினி, உனக்கும் எனக்கும் நாளைக்கு நான் சட்டப்பூர்வமாக திருமணம் நடக்க போகுது, நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ராகவ் சொல்கிறீங்க, திடீர்னு இப்படி வந்து சொல்கிறீங்க, எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க வர்ஷினி. ஆமாம் வர்ஷினி, நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன், அம்மா சொன்ன விஷயங்களையும் யோசிச்சு பார்த்தேன், எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும் பொழுது நான் எடுத்த இந்த முடிவு சரின்னு எனக்கு தோணுது. உனக்கு வந்துட்டு சரின்னு தோணுச்சுன்னா, உனக்கு இதில் சம்மதம் இருந்ததுன்னா இந்த புடவையை வாங்கி கட்டிக்கிட்டு நாளைக்கு அந்த பதிவு பண்ணுற இடத்துக்கு நீ வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வர்ஷினி இதை வாங்கிக்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம இசை சொல்கிறாங்க, ரொம்ப சூப்பர் ராகவ், சூப்பர் முடிவு எடுத்திருக்கீங்க, இதுக்கு நானே உங்களுக்கு சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சந்தோஷமா என்ன செய்கிறாங்கன்னா அந்த புடவையை கட்டிக்கிட்டு மறுநாள் நம்ம வர்ஷினி வந்துட்டு கிளம்பி வராங்க ரெடியா. அப்போ வீட்டில் இருக்கவங்கெல்லாம் கேட்குறாங்க, எங்கே வர்ஷினி கிளம்பிட்ட, எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம இசையும் வந்துட்டு எப்படியாவது வெளியில் போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தான், வர்ஷினி நீ கோவிலுக்கு தானே போகிற, நானும் உன் கூட கோவிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்ம இசையும் கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ரீஜாவுக்கு துணையாக நிற்கிற அந்த விஷாலுடைய அத்தை என்ன செய்கிறாங்கன்னா எல்லாத்தையும் போயிட்டு ஸ்ரீஜா கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நாளைக்கு நடக்க போகுது, உன்னுடைய வாழ்க்கைக்கே வந்துட்டு இங்கே வந்துட்டு ஆப்பு வைக்க போகிறாங்க, நீ எப்படியாவது உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாமே உண்மைதான், இது எல்லாமே அவங்க பேசிகிட்டு இருந்ததை நான் என் காதுனால கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை நான் நடக்கிறதுக்கு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன செய்கிறாங்கன்னா பயங்கரமான ஒரு டென்ஷனில் இருக்காங்க ஸ்ரீஜா. அப்பன்னு பார்த்து நம்ம வர்ஷினி வந்துட்டு கோவிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. போனதுமே வந்துட்டு ராகவ் என்ன பண்ணுறாருன்னா பட்டு வேஷ்டி ஷர்ட்டில் வராரு. வரும்பொழுது அவங்க அம்மா கேட்குறாங்க, என்ன ராகவ் நீ வந்துட்டு புது மாப்பிள்ளை மாதிரி பட்டு வேஷ்டி சட்டெல்லாம் போட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு கல்யாணம், அவனுக்காக வந்துட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டுருந்தான், அதுக்காக தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. சரிப்பா பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இசை, நம்ம விஷால், அப்படி ராகவ் எல்லாருமே வந்துட்டு போயிருக்காங்க வீட்டை விட்டு வெளியில். போன உடனே என்ன செய்கிறாங்கன்னா ஸ்ரீஜா கிட்ட வந்துட்டு கேட்குறாங்க, இப்போ நீ என்ன ஸ்ரீஜா பண்ண போற, எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க, உன்னுடைய புருஷனுக்கு தான் அங்கே கல்யாணம் நடக்க போகுது, இதை நீ எப்படி தடுத்து நிறுத்த போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியலக்கா, என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உடனே இதை பேசாப்புல அண்ணிக்கிட்ட சொல்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அத்தைக்கிட்ட சொன்னோன்னா இப்போது நம்ம கண்டிப்பாக இந்த விஷயத்த நிறுத்த முடியும், இல்லைன்னா வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அத்தை உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லி ஸ்ரீஜா கூப்பிட்றாங்க. என்னம்மா விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை உங்கள் பையன் வந்துட்டு ஃப்ரெண்டோட திருமணத்துக்கு சொல்லிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு இல்லையா, அவர் அவர் ஃப்ரெண்டோட திருமணத்துக்காக போகலை, இங்கே வேற ஒரு பிளான் போட்டிருக்காங்க அத்தை, இங்கே நடக்கிறது எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது, இந்த வர்ஷினி என்னுடைய வாழ்க்கையே கெடுக்க போறா, வர்ஷினினால என்னோட வாழ்க்கையே போக போகுது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க.
நீ என்ன சொல்ற ஸ்ரீஜா, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். இங்க வர்ஷினி வந்துட்டு கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு நேரா அந்த சாய் பதிவாளர் அது இடத்துக்கு தான் போறாங்க. அதே போல இசை வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக போறா. இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு திருமணம் பண்ணிக்க போறாங்க சட்டப்பூர்வமா. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அத்தை, என் வாழ்க்கையை நீங்க தான் காப்பாத்தணும். நீங்க வந்துட்டு வர்ஷினி இந்த வீட்டு மருமக தான்னு சொன்னதை காரணமா வச்சுக்கிட்டு அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னோட வாழ்க்கையே போக போகுது அத்தை, இப்ப என் வாழ்க்கைக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி வர்ஷினி கேக்குறாங்க. ஐயோ அட பாவிங்களா, முட்டாள்தனமான ஒரு காரியத்தை பண்ண போறாங்களே. நான் வந்துட்டு வர்ஷினி இந்த வீட்டு மருமக தான்னு சொன்னதுக்கு வேற ஒரு நியாயமான காரணம் இருக்கு. ஆனா அது தெரியாம இவங்க முட்டாள்தனமா இந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க. நீ சொல்றது எல்லாமே நிஜம்தானா, இதை நான் நம்பலாமா ஸ்ரீஜா அப்படின்னு கேக்குறாங்க. அத்தை உங்க மேல சத்தியமா நான் சொல்றது எல்லாமே நிஜம்தான் அத்தை, நீங்க என்னை தாராளமா நம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே என்ன செய்யறாங்கன்னா நம்ம வர்ஷினியும் ராகவும் வந்துட்டு நேரா அந்த அலுவலகத்துக்கு தான் போறாங்க. அங்க போய் பார்க்கும் பொழுது ஆட்கள் எல்லாமே ரெடியா இருக்காங்க. நம்ம இசையும் வந்துட்டு கையெழுத்து போடுறதுக்காக ரெடியா இருக்காங்க. மாலை வாங்கிட்டு வராங்க. மாலை வாங்கிட்டு வரும்பொழுது ரெண்டு பேரோட பேரையும் கேட்குறாங்க. அதுக்கான ஒரிஜினல் ப்ரூஃப் எல்லாம் கேட்குறாங்க. எல்லா அடையாள அட்டைகளையும் வாங்கி பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு மாலை மாற்றிக்கிட்டு திருமணம் பண்ணிக்கிறதுக்கான தாலி முத கொண்டு நம்ம ராகவ் வாங்கி கையில் வச்சிருக்காரு. மாலையும் கையுமா அந்த இடத்துல ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இசை அதை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம தம் தங்கச்சியோட வாழ்க்கை வந்துட்டு இப்போதான் வந்துட்டு நல்லபடியாக நடக்க போகுது. அங்கே மிஸ் பண்ணது இங்கே நடக்க போகுது. ரொம்ப நல்லா இருக்கணும் வர்ஷினி, வர்ஷினி ரொம்ப நல்ல பொண்ணு, அவ மனசுக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கணும் கடவுளேன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. உடனே என்ன செய்யறாங்கன்னா நம்ம விஷாலுடைய அம்மா என்ன செய்யறாங்கன்னா உடனே நம்ம போய் இந்த திருமணத்தை நடக்க விடாம தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு நேராக அங்கேருந்து கிளம்புறாங்க கார் எடுத்துட்டு. நேராக நம்ம விஷாலுடைய அம்மா கார் எடுத்துக்கிட்டு நேராக அந்த இடத்துக்கு வந்து இந்த திருமணத்தை நிறுத்த போறாங்களா இல்லை ராகவ் வந்துட்டு நம்ம வர்ஷினி கழுத்துல தாலி கட்ட போறாரா என்னங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.